மிதுன ராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் தான் இப்ப பார்க்க போறோம். இப்ப மிதுன ராசிக்கு மே ஒன்னாம் தேதி குரு வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகி வர்றாரு. உங்களோட ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரய, அயன, சயன, போக, வெளிநாட்டு பயணம், சொந்த வீடு இதெல்லாம் குறிக்கிற இடங்களான பனிரெண்டாம் இடத்திற்கு வர்றார் இப்ப குரு பகவான். அப்படி வர்றதுனால சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும். வீடு கட்டணும்னு பிளான் பண்ணுவீங்க, இல்ல இருக்கிற வீடையே கொஞ்சம் பெருசாக்கணும், இல்ல அதை புதுப்பிச்சு கட்டணும் அப்படிங்கிற முடிவுகள் எல்லாம் இப்ப எடுப்பீங்க. வாகனங்கள் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ செலவுகள் ஏதாவது சின்ன சின்னதா வரும். பண முதலீடுகள் செய்யும் போது கவனம் அவசியமாக தேவை. பங்குச்சந்தை விஷயங்கள்ல ஈடுபடுறவரா இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து நிறைய கவனம் செலுத்தி போடுங்க. வியாபாரங்கள்ல அதிக முதலீடுகள் செய்யும் முன்பு கவனம் அவசியமாக தேவை. கால் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒப்பந்தங்கள் போட முன்னாடி கவனமா யோசிச்சு பண்ணுங்க. பலன் கருதாம எல்லாருக்கும் நிறைய உதவிகள் செய்வீங்க. விரயத்தோடு கூடிய வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அப்படி பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில ஆரோக்கியம் வந்து மேம்படும். உயர்கல்வியில சிறந்த முறையில தேர்ச்சி பெறுவீங்க. வீடு, வாகனம், மனை இதெல்லாம் வாங்குறதுக்கு யோகமான காலங்களாக இந்த ஒரு வருட காலம் இருக்கு. பண்ணை வேலைகள், விவசாயம் இது எல்லாமே செழிப்பாக இருக்கும். இறை சார்ந்த சுப நிகழ்வுகள் வீட்டுல நிறைய நடக்கும். உறவினர்களோடு நல்ல முறையில நட்பு ரீதியாக பழகுவீங்க. அசையாத சொத்துகள் வீட்டுல நிறைய சேர்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிரிந்த நபர் மீண்டும் உங்களோடு வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தாய் வழி உறவினர்கள் வழியில ஆதாயம் அதிகமாக இருக்கும். பொறுப்பு மிகுந்த கௌரவ பதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான். அதனால வரவுக்கு மேல் வந்த செலவுகள் எல்லாமே வந்து குறையும். நோய்களுக்கு சரியான மருத்துவ தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தாய் மாமாவோடு நல்ல இணக்கமான சூழ்நிலை இருக்கும். சிறு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செயல்திறன் பாதிக்கின்ற நோய்கள் இருந்தவங்க வந்து இப்ப மருத்துவ மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு அதுல இருந்து நீங்க வந்து முன்னேறி வந்துருவீங்க. அந்த செயல்திறன் பாதிக்கும் நோயிலிருந்து வெளி வந்துருவீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட வேலைகள்ல இருந்த வேலை பளு வந்து குறையும். உயர் பதவிகள் எல்லாமே தேடி வரும். தற்கால பணிகள் வந்து நிரந்தர பணியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தலை சார்ந்த பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு அது எல்லாமே தீரும். வழக்குகள்ல வெற்றி வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். எதிரிகளோட தொல்லைகள் எல்லாமே ஒழியும். பகையாளிகள் கூட நட்புறவு கொண்டு உங்களோட நல்லபடியா பழகுவாங்க. கடன் தொல்லைகள் பெரிதாக தீரும்.
எட்டாம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான். அதனால ஆயுள் வந்து தீர்க்கமாக இருக்கும். நீங்காத வியாதிகள் எல்லாம் சரியாகும். வேலையில இருந்த வீண் அலைச்சல்கள், இடைஞ்சல்கள் இதெல்லாம் குறைஞ்சு வேலை வந்து சீக்கிரமாகவே முடியும். வெகு தொலைவுல இருந்து குடும்பத்தை விட்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே திரும்ப தன் இடத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பாதுகாப்பான இடம் கிடைக்கும். உயில் சொத்துகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பார்ட்னர்ஷிப் மோசடிகள் எல்லாமே வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்சூரன்ஸ், பென்ஷன் இந்த வேலைகள் எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சு பணம் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அலர்ஜி சம்பந்தமான தோல் பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலத்துல சரியாகும். நம்ம சேனல்ல சொல்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.